8th standard மேக்ஸில் தீர்க்க அப்படிங்கிற டாபிக் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு சமன்பாடு 2x is equal to 10. இப்போ தீர்க்க அப்படின்னாலே நம்ம to find the value of x, எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். இப்போ 2x is equal to 10. Solution சம்ம திரும்ப எழுதிக்கிறோம். 2x is equal to 10. இப்போ நம்ம என்ன வேல்யூ கண்டுபிடிக்கணும்? எக்ஸ். அப்போ இங்கே நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறது என்னென்னா 2. இப்போ இந்த 2வும் எக்ஸும் எந்த சிம்பலில் இருக்குது? ப்ளஸ்ஸா மைனஸா பெருக்கலா வகுக்கலான்னு பார்க்கும்போது எதுவுமே இல்லை. இடையில எதுவுமே இல்லை அப்படின்னா இன்டூ அப்படிங்கிற சிம்பல் இருக்கிறதா அர்த்தம். ஸோ 2 இன்டூ எக்ஸ். அப்போ இன்டூவாக இருக்கும்போது இந்த ஈக்குவல் டுவை கிராஸ் பண்ணும்போது அது என்னவா மாறும்? டிவிஷனாக மாறும். அப்போ கூட்டலாக இருந்தால் கழித்தலாக மாறும், கழித்தல் கூட்டலாகவும், பெருக்கல் வகுத்தலாகவும், வகுத்தல் பெருக்கலாகவும் மாறும். இங்கே பெருக்கல் இருக்குது, அதனால் எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க, ஈக்குவல் டு அப்படியே போடுங்க. இந்த 10 எழுதுங்க. இந்த 2 இந்த சைடு போகும்போது வகுத்தலாக மாறும், ஏன்னா இந்த சைடு பெருக்கலாக இருக்கும். ஸோ 4 2 2, 5 2 10, x is equal to 5. கீழே 1 இருக்குது, அதை நம்ம விட்டுறலாம். ஸோ x equal to 5. அடுத்து நம்ம நெக்ஸ்ட் சம் போகிறோம். 3 plus x is equal to 5. நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா to find the value of x. 3 plus x is equal to 5. எனக்கு என்ன வேல்யூ வேணும்? எக்ஸ் வேணும். அப்போ எனக்கு டிஸ்டர்ப்டாக இருக்கிறது எது? 3. அது எக்ஸோட என்னவா இருக்குது? ப்ளஸில் இருக்குது. ப்ளஸில் இருந்தால் மைனஸாக மாறும். So is equal to 5 minus 3. So x is equal to 5ல் 3 போக 2. So this is the answer. Then 3x plus 5 is equal to 2. The solution, திரும்ப இந்த சம்ம எழுதுறோம். 3x plus 5 is equal to 2. நம்ம முதல்ல எக்ஸை தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இதில் ரெண்டு எலமெண்ட் இருக்குது. இதில் தனியாக இருக்கிற உறுப்பு 5, அதை முதல்ல இந்த பக்கம் கொண்டு போகிறோம். இப்போ ப்ளஸ் 5ங்கிறது இந்த சைடு போகும்போது என்னவா மாறும்னா மைனஸ் 5. இந்த ரெண்டை இறக்கிட்டு தான் இந்த 5 கொண்டு வரணும். ஸோ மைனஸ் 5, 3x is equal to, இப்போ 2ல் 5 போகாது, வெவ்வேறு குறி. அப்போ 5ல் 2 போக 3, பெரிய குறி மைனஸ். ஸோ நமக்கு வேண்டியது என்ன அப்படின்னா x. X is equal to minus 3. இங்கே என்னவா இருக்குது? மல்டிப்ளிகேஷனாக இருக்குது, பெருக்கலாக இருக்குது. இந்த பக்கம் வரும்போது வகுத்தலாக மாறிடும். 1 3 3, 1 3 3. So x is equal to minus 1. அடுத்தது minus 2 is equal to 4m minus 6. அப்போ solution minus 2 is equal to 4m minus 6. இப்போ நமக்கு வேண்டியது வேல்யூ வந்து எம்மோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு அந்த தனியாக இருக்கிற மைனஸ் 6ஐ இந்த பக்கம் கொண்டு வரணும். இப்போ ஏற்கனவே இங்கே மைனஸ் 2 இருக்குது. இந்த மைனஸ் 6 இங்கே வரும் பொழுது ப்ளஸ் 6ஆக மாறிடும். Is equal to இங்கே என்ன மட்டும் இருக்குது? 4m மட்டும் இருக்குது. ஏன்னா இந்த மைனஸ் 6 இங்கே போயிடுச்சு. இது ரெண்டும் வெவ்வேறு குறி. வெவ்வேறு குறினா கழிச்சு பெரிய எண்ணின் குறியை போடணும். 6ல் 2 போக 4, பெரிய எண்ணின் குறி plus is equal to 4m. இப்போ எனக்கு வேண்டியது எம் மட்டும். இங்கே எந்த சிம்பலுமே இல்லை, அப்போ இன்டூ இருக்குது. அப்போ இந்த ஃபோர் இந்த பக்கம் போகும்போது டிவிஷனாக போகும். So m is equal to 4 by 4. 4 one ஒரு நாலு நாலு, ஒரு நாலு நாலு. So m is equal to 1. Then 2x by 7 is equal to 3. இப்போ நமக்கு வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கொஸ்டினை திரும்ப எழுதணும். 2x by 7 is equal to 3. எனக்கு வேண்டியது எக்ஸ். அப்போ நான் முதல்ல கீழே இருக்கிற செவனை இந்த பக்கம் கொண்டு போகிறேன். இது என்னவா இருக்குது? டிவிஷனாக இருக்குது. அப்போ இந்த பக்கம் போகும்போது பெருக்கலாம், மல்டிப்ளிகேஷனாக மாறும். அப்போ 2x மூணு இன்ட்டு ஏழு. இப்போ மூணு ஏழு எவ்வளவு? 21. தென் எனக்கு என்ன வேணும்? எக்ஸ் தான் வேணும். இந்த ரெண்டும் எக்ஸும் என்னவா இருக்குன்னா மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. அப்போ இந்த பக்கம் போகும்போது டிவிஷன் ஆகிடும். X is equal to 21 by 2. This is the answer. Thank you, students.